GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். சாந்தமான நடவடிக்கையும் உணர்ச்சி வசப்பட்ட மனசையும் ஒன்னா பெற்றவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு போன மாதம் மாதிரி சோதனையான மாதமா அமையாம இந்த மாசம் கொஞ்சம் நல்ல மாசமாவே அமையும் நம்ம எதிர்பார்க்கலாம். மனம் இனம் புரியாத பயத்திலையும் குழப்பத்திலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜென்ம குருவும் சூரியனை சனி பார்க்கறதுனாலையும் இது நிகழலாம். ஆனால் இறையருளால நீங்க பிரச்சனைகள்ல எடுக்கக்கூடிய முடிவுகளை மிகச்சரியாவே எடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்கள் தனக்கு கீழே பணிபுரியவர்கிட்டையும் சரி, தனக்கு மேலதிகாரிகிட்டையும் சரி, இரு தரப்பார்கிட்டையுமே எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நலம். அப்படி எச்சரிக்கையா நீங்க செயல்படலைன்னா சில சிக்கல்கள்ல மாட்டிக்கொண்டு அவதிப்பட நேரும். சொந்த தொழில் செய்யறவங்க நிறைய வேலை பளு காரணமா தடுமாறலாம். அப்படி தடுமாறினாலும் லாபம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமிஷன் தொழில் செய்யறவங்களுக்கு இது யோகமான நேரம் தான். பிள்ளைங்களோட கல்வி அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைங்களோட கல்வி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த விஷயத்துல எல்லாம் முன்னேற்றமான ஒரு போக்கு தென்படும். ஆனால் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல கணவர் அல்லது மனைவி அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நீங்க கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் போன மாதம் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அந்த பாதிப்பு இந்த மாதம் இல்லாம உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தாயார் உடல்நிலை, தந்தை உடல்நிலையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திடீர் விருந்தினர் வருகை உண்டு. அதனால குடும்பத்துல கலகலப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நல்ல செய்திகளோ அல்லது உங்களுடைய பூர்வீக ஊர்ல இருந்து வர தகவல்களோ ஒரு நல்ல தகவல்களோ உங்க மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதா இருக்கும். பிள்ளைங்களோட திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறவரா நீங்க இருந்தா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வரன்களோ அல்லது திருமணம் குறித்த நல்ல செய்திகளோ உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதத்துக்குரிய சாதகமான நாட்கள் நவம்பர் 20, 21, 22, டிசம்பர் 7, 8. இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய தசாபுத்தியில தொய்வு இருந்தா இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தடை தாமதங்கள் ஏற்படும். இந்த மாதத்துக்குரிய பாதகமான நாட்கள் நவம்பர் 16, 17, 18, 23, 24, 25, டிசம்பர் 11, 12, 13, 14, 15. இந்த தினங்கள்ல நீங்க எடுக்கிற முடிவுகளை ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு தான் எடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு நல்ல திசாபுத்தி நடந்து உங்களுடைய நேரமும் பிரகாசமாக இருந்தால், உங்களுடைய சொந்த ஜாதகத்துல பிரகாசமாக இருந்தா இந்த தினங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண வரவு தினங்கள் நவம்பர் 28, 29, டிசம்பர் 9, 10, 11. சந்திராஷ்டம தினங்கள் 3, 4 டிசம்பர்ல. இந்த தினங்கள்ல நீங்க வண்டி வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையை கடைபிடிச்சாகணும். இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கு நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, ராமர், ஆஞ்சநேயர் வழிபாடு. இதெல்லாம் உங்களுக்கு பெருத்த நன்மையை கொண்டு வரும்.